السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுல்லாஹ் அலீம் வனுசல்லி வனுசல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. ஸதகல்லாஹுல் அலீம். புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே எடுத்து வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானிலே கிட்டத்தட்ட முழுவதுமாக கடக்கவிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அருளாக வழங்கிய அந்த ரமலானை நாம் முடித்துவிட்டு கூலி பெறக்கூடிய ஒரு நாளை எதிர்நோக்கி இருக்கின்றோம். இருபத்தி எட்டு நோன்புகளை பரிபூர்ணப்படுத்திவிட்டு இருபத்தி ஒன்பதாவது நோன்பிலே நாம் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு எதிரிலே ஒரு மிக பெரும் ஒரு சந்தோஷமான, அனைவரும் ஆனந்தப்படக்கூடிய ஒரு பெருநாளை ஈத் ஈதை எதிர் எதிர்கோ எதிர்கோ எதிர்நோக்கி இருக்கின்றோம். இந்த ஈதிலே இஸ்லாம் கூறக்கூடிய விஷயம், இந்த பெருநாளிலே இஸ்லாம் என்ன சொல்கின்றது, இதை எப்படி சந்தோஷமாக நாம் கொண்டாடுவதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் ஆச்சரியமான விஷயம். அல்லாஹு தாலா பொதுவாகவே அல்லாஹு தாலா அவனுக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதில் குறை ஏற்படுத்தினாலும் அதற்கு பகரமாக அல்லாஹ் அடியார்களுடைய விஷயத்திலே அவன் பசியை நீக்க வேண்டும், இது போன்ற கட்டளைகளை அல்லாஹு தாலா இடுகின்றான். நோன்பு வைப்பதற்கு ஒருவன் சக்தி பெறவில்லை என்று சொன்னால் ஃபிதியா என்ற அந்த ஈட்டுத் தொகையை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். ஒருவன் ஏதேனும் குற்றம் செய்துவிட்டான், குற்ற பரிகாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு செய்த அந்த குற்றத்தை அடியார்களுக்கு உணவளித்து அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி அல்லாஹு தஆலா அவனுடைய குற்றத்தை நீக்குகின்றான். இது போன்று அவனுக்குரிய விஷயத்திலே அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு செய்வதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை கிடைக்கச் செய்கின்றான்.
இதை போன்றுதான் இஸ்லாமியர்கள் மிகவும் வரவேற்கக்கூடிய, மிகவும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய அந்த பெருநாளிலேயும் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களின் விஷயத்திலே கவனம் செலுத்தும்படி நமக்கு கட்டளை இருக்கின் இட்டிருக்கின்றான். பெருநாளிலே செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் சதகத்துல் ஃபித்ர், ஃபித்ரா தொகையை நாம் கொடுப்பது. இந்த ஃபித்ரா தொகையில பல கருத்து வேற்றுமைகள் இமாம்களுக்கு மத்தியில இருந்தாலும் ஹனஃபிகள் ஒரு கிலோ அறுநூறு கிராம் கோதுமை, ஷாஃபியாக்கள் ரெண்டு கிலோ நானூறு கிராம், ஹனஃபியாக்கள்கிட்ட அதனுடைய தொகையையும் கொடுத்து கொள்ளலாம். காரணம், அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் வாங்கி கொள்வார்கள். இதை போன்று ஒரு சதகத்துல் ஃபித்ர் என்ற ஒரு அமலை அல்லாஹு தஆலா அந்த பெருநாளிலே வைத்திருக்கின்றான். இது மிக முக்கியமான ஒரு அமல். இந்த அமலை செய்தால்தான் பெருநாளுடைய தொழுகைக்கே வர வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இதை எப்பொழுது கொடுப்பது, எப்படி கொடுப்பது, இதை நோன்பிலே கொடுத்து கொள்ளலாமா, ரமலானுடைய மாதத்திலே கொடுக்கலாமா, இதை போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இதை ரமலானிலே கொடுக்கலாம். அதற்கு ஹதீஸுடைய ஆதாரங்களும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த சதகத்துல் ஃபித்ரினுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நியமிப்பார்கள். இப்படி ஒரு ஹதீஸ் வரும். ஷைத்தான் சூழ்ச்சியால் அதனை அழித்துவிட முயற்சி செய்வான். ஆக ரமலானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகத்துல் ஃபித்ருடைய பொருளை அதனை கலெக்ட் செய்து அதனை வாங்கி ஒரு இடத்தில் சேமித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று எதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா நியமித்தான்? பொதுவாக இந்த உலகத்தில் உள்ள மாற்றார்களினுடைய அந்த திருநாளை, அவர்களுடைய அந்த விழாக்கோலங்களை பார்த்தோம் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு மிகவும் சிரமம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். சிலர்கள் தம்முடைய அந்த விழாக்காலங்களை வெடிகளால் வெடித்து பாதையர் பாதையில் செல்லக்கூடியவர்களுக்கு நோவினை தந்து, அண்டை வீட்டார்களுக்கு நிம்மதியை இழக்கச் செய்து, இது போன்று மற்றவர்களுக்கு மிகவும் தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுக்கிறார்கள். சிலர்கள் தம்முடைய அந்த கொண்டாட்ட காலத்தை நிறங்களால், கலர்களால் அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ சாலையில் நின்று கொண்டு அதனை அவர்களுடைய முகத்தில், உடையில், அவர்களுடைய அங்கங்கள் எல்லாம் அதனை தெளித்து அலங்கோலமாக ஆக்கி மிக சிரமத்தில் ஆழ்த்துகிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் பெருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு நாட்களிலேயும் அல்லாஹு தாலா மிக உன்னதமான ஒரு அமலை வைத்திருக்கின்றான். ஏழைகளுக்கு சதகத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். ரம்ஜானுடைய நாளிலே, பக்ரீத்துடைய நாளிலே சதகாவினுடைய அந்த கறி, குர்பானி கறியை மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் அடியார்கள் சந்தோஷமாக அன்றைய நாள் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா மிக உன்னதமான பெருநாளை ஏற்படுத்தி இருக்கின்றான். எதற்காக வேண்டி சதகத்துல் ஃபித்ரை அன்று கொடுக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டால் நான்கு விஷயங்களை அல்லாஹு தாலா அதில் ஏற்படுத்தி இருக்கின்றான். முதலாவது, ஏழைகள் அன்றைய நாளில் யாரிடமும் கையேந்தி விடக்கூடாது, யாரையும் எதிர்பார்த்தவர்கள் நின்று விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த சதகத்துல் ஃபித்ரை ஏற்படுத்தி இருக்கின்றான். எல்லா நாளை எல்லா நாள்களிலும் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள், உணவு கிடைப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அன்றைய நாளிலும் அவர்கள் அடுத்தவர்களிடம் கையேந்தி விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த சதகத்துல் ஃபித்ரை ஏற்படுத்தி இருக்கின்றான். இரண்டாவது, அனைத்து மக்களும் அன்றைய தினத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பெருநாள் என்று சொன்னால், ஈத் என்று சொன்னால் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அன்று உணவு இல்லைன்னு சொன்னா, அவர்களுக்கு உண்டான செலவினங்கள் இல்லைன்னு சொன்னா யாரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அல்லாஹு தாலா எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, ஏழைகளும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த சதகத்துல் ஃபித்ரை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். மூன்றாவது, அல்லாஹு தாலா புனிதமான ரமலானை கொடுத்து இந்த ரமலானிலே நோன்பின் மூலமாக உள்ரங்கமாக உள்ரங்கமான வெளிரங்கமான அனைத்து விதமான கசடுகளையும் நம் உடலிலிருந்து அல்லாஹு தாலா நீக்குகின்றான். மனதிலிருந்து உள்ளத்திலிருந்து பாவத்தினுடைய கரைகளை நீக்கி எடுக்கின்றான். உடலில் இருந்து நோய்க்குண்டான முகாந்திரங்களை நோன்பின் மூலமாக அல்லாஹு தாலா நீக்கி இருக்கின்றான். அதே போன்று இந்த பெருநாளிலே நாம் பொருளிலே இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை அல்லாஹு தாலா நீக்கி நம்மளுடைய பொருட்களை சுத்தப்படுத்துவதற்காக இந்த சதகத்துல் ஃபித்ரை ஏற்படுத்தி இருக்கின்றான். நான்காவதாக, அல்லாஹு தாலா இந்த சதகத்துல் ஃபித்ரை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது அந்த சதகத்துல் ஃபித்ரின் மூலமாக அல்லாஹு தாலாவினுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக. சதகா செய்யும் போது அல்லாஹு தாலா பொதுவாகவே அடியாரை மிகவும் பிரியப்படுகின்றான். அன்றைய பெருநாளிலே அவன் சதகத்துல் ஃபித்ரின் மூலமாக அவன் அல்லாஹுக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்யும் பொழுது அல்லாஹு தாலா அவன் மீது மிகவும் ஆனந்தம் அடைகின்றான். இது போன்று பல சிறப்புகளை அல்லாஹு தாலா இந்த சதகத்துல் ஃபித்ரின் மூலமாக வைத்திருக்கின்றான். இந்த சதகத்துல் ஃபித்ரை யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், எப்பொழுது கொடுக்க வேண்டும், அதனை யார் வாங்கி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஜக்காத்தை வாங்குபவர்கள் சதகா சதகத்துல் ஃபித்ரையும் வாங்கலாம். ஆனால் ஜக்காத் கொடுப்பதற்கு நிசாபினுடைய அளவு என்று சொல்லப்படக்கூடிய அந்த அளவு அளவு அவனுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய பொருட்களாகவோ அல்லது பொருட்களில் வளர்ச்சி இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி போன்ற விஷயங்கள் அவனிடத்தில் இருந்தால்தான் ஜக்காத் கடமையாகும். ஆனால் சதகத்துல் ஃபித்ர் கடமையாகுவதற்கு அந்த நிசாபினுடைய அளவு உண்டான மதிப்பு இவன் பயன்படுத்தும் பொருட்களிலே இருந்தாலும் அப்பொழுது இவன் மீதும் சதகத்துல் ஃபித்ர் வாஜிபாக ஆகும். அதே போன்று பாலிகான பாலிகாகாத அனைவருக்கும் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். அது சிறு பிள்ளையாக இருந்தாலும் அவருக்காக வேண்டியும் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கப்பட வேண்டும். இதை போன்று அல்லாஹு தஆலா மிக உன்னதமான ஒரு விஷயத்தை நம்முடைய மார்க்கத்திலே இஸ்லாத்திலே வைத்திருக்கின்றான். அனைவரும் ஆச்சரியத்தக்க விஷயம், நாம் சந்தோஷமாக இருப்பதோடு மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கருதக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மாத்திரம்தான். இதை போன்று அல்லாஹு தஆலா நமக்கு கூலியையும் மிக அதிகமாக வழங்குகின்றான். இந்த சதகத்துல் ஃபித்ரை எல்லாம் கொடுத்துவிட்டு அன்றைய பெருநாளுக்கு நாம் எப்படி தயாராக வேண்டும்? குளிப்பது சுன்னத்து, புது புத்த ஆடைகளை அணிவது சுன்னத்து, நடந்து செல்வது சுன்னத்து, இன்னும் தக்பீரை அன்றைய மகரிபிலிருந்து நாம் ஈதுகாவிற்கு செல்லும் வரை சொல்லிக்கொண்டே இருப்பதும் சுன்னத்து. இது போன்ற நடைமுறைகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்து மிக உன்னதமான ஒரு பெருநாளை நமக்கு தயார் செய்து தந்திருக்கின்றான். எனவே நாம் சதகத்துல் ஃபித்ரை சரியான முறையில் நிறைவேற்றி ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்று அந்த பெருநாளுடைய கூலியை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்னும் அதிக அதிக ரமலானை நம்முடைய ஆயுளிலே நாம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. இந்த ரமலானிலே நாம் எதையெல்லாம் அமல் செய்தோமோ அந்த அத்துணை அமல்களையும் வல்ல ரஹ்மான் ஏற்று நமக்கு மிக அதிகமான கூலியை வழங்குவானாக.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.